புரட்சி அது இதுன்னு போய் உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத அப்படின்னு அம்மா தன்னுடைய மகனுக்கு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தருணத்தில் அம்மாவே புரட்சியில் இறங்குறாங்க. யார் அந்த அம்மா, யார் அந்த மகன்? வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிவப்பு மல்லி அப்படிங்கிற படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். ரங்கா அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருக்கான். சரியான கோபக்காரன். கெட்டதை தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்பான், தைரியசாலி. அவனுடைய அம்மா தான் தன்னுடைய மகனுக்கு சொல்கிறாங்க, உன்னுடைய அப்பா தான் யூனியன் அப்படி இப்படின்னு தொழிலாளர்கள் சங்கம் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை இழந்தார், குண்டடிப்பட்டு இறந்தே போனார், குடும்பத்துக்காக எதுவுமே செய்யலை. நீயுமே இப்போ அந்த ஃபேக்ட்ரியில் போய் அந்த முதலாளிங்களை எதிர்த்து கேட்டுக்கிட்டு இருக்க, தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்க, உன் அப்பாவுடைய செயலை நீயுமே செஞ்சுக்கிட்டு இருக்க, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. புரட்சி, தொழிலாளர்கள் சங்கம், யூனியன் அது இதுன்னு உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அம்மா வந்து மகனை கண்டிக்கிறாங்க. அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் தான் அந்த கிராமத்து இளைஞர்கள் எல்லாம் பெரும்பான்மையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மாடாக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மில்லுடைய முதலாளியான சங்கிலி அங்கே உழைக்கிற உழைப்பாளிகளுக்கு சரியாக சம்பளமும் தர்றதில்ல. 3 வருஷங்களாக போனஸை பிடிச்சு வச்சுக்கிட்டு தராமையே இருந்துக்கிட்டு இருக்கான். போனஸ் பணத்தை திருப்பி கேட்டு தொழிலாளர்கள்லாம் போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போனஸ் பணத்தை கொடுத்தாதான் நாங்கள் மேலுமே வேலை செய்வோம், கஷ்டப்பட்டு நாங்கள் அதிகமான நேரம் வேலை செஞ்சாலும் எங்களுடைய பணத்தை நீங்கள் கொடுக்காம இப்படி இருக்கிறது ரொம்ப பெரிய தவறு, நாங்கள்லாம் ரொம்பவுமே வருத்தத்தில் வறுமையில் இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தொழிலாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருந்துக்கிட்டு இருக்கான் ரங்கன். ரங்கனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் தியாகு. தியாகு அப்படிங்கிற ஒரு அனாதை இளைஞன் இருக்கான். அந்த இளைஞன் வந்து ரங்கனுக்கு துணையாக இருந்த அவனுமே அந்த முதலாளியை தட்டி கேட்டுக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் எவ்வளவோ கேட்டாலும் முதலாளி சங்கிலி அதுக்கு மசீரதா இல்லை. அந்த மேனேஜரை போட்டு அடிச்சிடுறான் ரங்கன். ரங்கன் லேசாக தான் அடிக்கிறான். ரங்கன் வெளியே இருந்தால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சங்கிலி என்ன பண்ணுறான், ரங்கனை ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு தன்னுடைய பண பலத்தினால ரங்கனை ஒரு வழியாக ஜெயிலில் போட்டுடுறான். பாவம் ரங்கனுடைய அம்மா வயதான காலத்தில் தனியாக வருத்தத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ரங்கன் ஜெயிலில் இருந்தாலுமே கூட ரங்கனுடைய நண்பனான தியாகு மற்ற தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி அந்த போனஸ் பணத்தை திருப்பி கொடுக்கணும், சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. போராட்டம் நாள் கணக்கில் வார கணக்கில் போய்கிட்டே இருக்குது. தொழிலாளர்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க. சங்கிலி தன்னுடைய தொழிற்சாலையை ஓப்பன் பண்ண முடியாமல் முடங்கி போய் இருக்கிறான். இந்த தருணத்தில் சங்கிலிக்கு மேலும் 3 நண்பர்கள் பார்ட்னர்ஸ் இருக்காங்க பக்கத்து ஊரில்.
அந்த 3 பேருமே சரியான சுரண்டல்காரர்கள் தான். அவங்க செய்யாத ஃப்ராடு கிடையாது. பெண்களை சுரண்டுவது, பெண்களை தவறாக பயன்படுத்துவது, சாராயம் காசுறது, லேண்ட்லார்டாக இருந்துக்கிட்டு ஏழைகளுக்கு கடனை கொடுத்து வட்டி பணத்தை வசூலிக்கிறதுக்காக அவங்களுடைய பெண்களை சூறையாடுறது, இப்படி இல்லாத அட்டூழியங்களையும் இந்த 3 நண்பர்களும் ஒன்று சேர்ந்து பக்கத்து கிராமத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 பேரும் சங்கிலியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. சங்கிலி கிட்ட அந்த 3 பேரும் வந்து இந்த கிராமத்தில் இருக்கிற உழைப்பாளிகளை தங்களுடைய ஊரில் இருக்கிற அந்த மில்லுக்கு வேலைக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதா சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நாள் தற்காலிகமாக வேலை செய்யுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த 3 பேரும். அந்த சூழ்ச்சியை தெரிஞ்சுக்காத அந்த உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் எல்லாம் அங்கே போய் வேலை செய்யலாம் அப்படின்னு கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரங்கனுடைய அம்மா வந்து தடுக்கிறாங்க. என் மகன் உங்களுக்காக போராடி ஜெயிலில் இருந்துக்கிட்டு இருக்கான், நீங்கள் இப்போ பக்கத்து கிராமத்துக்கு இவங்க 3 பேர் பேச்சை கேட்டு வேலைக்கு போயிட்டீங்கன்னா இந்த போராட்டம் பாதியிலே நின்றுடும். நீங்கள் போராடிய விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்காது, போனஸோ சம்பளத்தையோ ஏற்றி கொடுக்க மாட்டாங்க. பக்கத்து கிராமத்துக்கு அடிக்கடி போய் வேலை செஞ்சுட்டு வர முடியாது. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க ரங்கனுடைய அம்மா. ஆனால் அந்த தொழிலாளர்கள் பாவம் பசியால் அவங்கெல்லாம் வேலைக்கு போக முன் வராங்க. அந்த 3 மோசக்காரங்களுடைய லாரியில் தொழிலாளர்கள்லாம் ஏறி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த தருணத்தில் ரங்கனுடைய அம்மா வந்து லாரி முன்னாடி நின்று, என்னை தாண்டி தான் எங்கள் ஊர்லேருந்து தொழிலாளர்களை நீங்கள் வேலைக்கு அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு நிற்கிறாங்க. ஆனால் அந்த 3 பேரும் லாரியை கிட்டே எடுத்துக்கிட்டு வந்தவொடனே அந்த அம்மா தள்ளி போயிடுவாங்கன்னு நினச்சி ரொம்ப ஃபோர்ஸாக எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த அம்மா மேலேயே ஏற்றிடுறாங்க. ரங்கனுடைய அம்மா அதே இடத்துல இறந்தும் போயிடுறாங்க. ரங்கனுடைய அம்மா உயிரையே கொடுத்து இறந்து போன பிறகு தான் தொழிலாளர்களுக்கெல்லாம் புத்தி வருது. நாம் பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு அவங்க மீண்டுமே போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ரங்கனுமே ஜெயிலிருந்து வெளியே வரான். வெளியே வந்தவனுக்கு தன்னுடைய அம்மா இறந்துட்டதும் தன்னுடைய நண்பனான தியாகு தான் எல்லா விதமான காரியங்களும் செஞ்சதும் தெரியுது. ரொம்பவுமே மன வருத்தப்படுறான் ரங்கன். தன்னுடைய அம்மாவை சாகடித்த, லாரி ஏற்றி கொன்ன அந்த 3 மோசக்காரங்களை போய் பழி தீர்க்கணும் அப்படின்னு நினச்சான் ரங்கன். அதனால் பக்கத்து ஊருக்கு கிளம்பி போகிறான் ரங்கன். இங்கே தியாகு மற்ற தொழிலாளர்களை ஒன்று திரட்டி தன்னுடைய போராட்டத்தை அந்த ஃபேக்ட்ரிக்கு எதிராக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கிற தருணத்தில் நம்ம தியாகு மல்லிகா அப்படிங்கிற ஒரு ஏழை பொண்ணை காதலிக்கிறான். மல்லிகாவுடைய அப்பா அந்த 3 மோசக்காரவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தார். அதனால் கடன் பணத்துக்கு பதிலாக இந்த பெண் மல்லிகாவுடைய வாழ்க்கையை அழிச்சிடலாம் அப்படின்னு அந்த 3 பேரும் ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக தியாகு மல்லிகாவை திருமணம் செஞ்சுக்கிறான். அதனால் மல்லிகாவுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படுது. தியாகு போராட்டத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கான் தொழிலாளர்களோடு. இங்கே ரங்கன் இந்த கிராமத்தில் வந்து இந்த 3 பேரை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்னு சந்தர்ப்பம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்தில் ஒரு வாத்தியார் இருக்கார். அந்த வாத்தியார்கிட்ட பேச்சு கொடுக்குறான் ரங்கன். அந்த வாத்தியார் சொல்கிறாரு, நான் இந்த பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்கறதுக்காக தான் வந்தேன். ஆனால் இந்த பள்ளிக்கூடத்துக்கு சின்ன பிள்ளைங்க படிக்க வர்றதே கிடையாது. எல்லாருமே கூலி வேலைக்கு போயிடுறாங்க, சாணி தட்ட போயிடுறாங்க. இப்படி இந்த ஊரில் இருக்க சின்ன சின்ன பிள்ளைகளை படிக்க விடாமல் முட்டாள்களாகவே அவங்களுக்கு வேலை செய்கிற கூலி ஆட்களாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஊரில் இருக்க அந்த 3 மோசக்காரவங்க. அவங்கள எதிர்த்து யாராலும் போராட முடியல, என்னாலும் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாரு அந்த வாத்தியார். இப்போ ரங்கனுக்கு இந்த ஊரில் இருக்க மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, தன்னுடைய அம்மாவை கொலை செஞ்ச அந்த 3 பேரையும் பழி தீர்த்தா இந்த ஊருக்கே நல்லது அப்படிங்கிறதையும் ரங்கன் புரிஞ்சுக்கிறாரு. அந்த ஊரில் ஒரு பைத்தியக்கார பொண்ணு அருணா அப்படிங்கிற பெண்ணு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கா. கத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருப்பா. அவளை பார்த்தாலே எல்லாரும் பைத்தியம் பைத்தியம் அப்படின்னு சின்ன பிள்ளைகள் எல்லாம் கல் எடுத்து அடிப்பாங்க. ரங்கனுக்கு அந்த பெண்ணை பார்க்கும்போது ரொம்பவுமே பாவமாக இருக்கும். அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய முன் வரான் ரங்கன். ஒரு தருணத்தில் இந்த பெண் பைத்தியம் இல்லை, பைத்தியம் போல நடிக்கிறா அப்படின்னு ரங்கனுக்கு தெரிஞ்சிடுது. அந்த பெண்கிட்ட கையும் களவுமாக பிடிச்சு கேட்குறான், நீ பைத்தியமே இல்லை, ஏன் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது அந்த பெண் அருணா தன்னுடைய கதையை சொல்கிறா ரங்கன் கிட்ட. நான் வந்து ஒரு ஏழை பொண்ணு, எனக்கு இந்த 3 மோசக்காரவங்க நிலத்துல வேலை செய்கிற ஒரு ஏழை தொழிலாளிக்கு திருமணமாச்சு. திருமணமான முதல் இரவு என்னுடைய கணவர் கூட நான் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு என்னுடைய கணவருக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய கணவர் ராஜனை அவங்க வயலை பார்த்துக்கிறதுக்காக ராத்திரி காவலுக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த 3 பேரும் என்கிட்ட வந்து என்னை பலாத்காரம் பண்ணி என்னை மோசம் செஞ்சிட்டாங்க. நான் அப்படியே மயங்கி அடிபட்டு விழுந்து கிடந்தேன். என்னுடைய கணவர் என்னை அழைச்சிக்கிட்டு போய் அந்த 3 பேர்கிட்ட நியாயம் கேட்டார். மொத ராத்திரி அதுவுமா என்ன காவலுக்கு அனுப்பினது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவியை இப்படி சின்னாபின்னமாக இப்படி அவளை அழிச்சிட்டிங்களே அப்படின்னு கேள்வி கேட்டார் என்னுடைய கணவன் ராஜன். ஆனால் அவரை வைக்கோலில் வச்சு எரித்து கொன்னுட்டாங்க. என்னாலுமே எதுவுமே செய்ய முடியல. இவங்களை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் பைத்தியமாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால் முடியுமா அப்படின்னு இப்போ எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு ரங்கன் கிட்ட சொல்லி அழறா அந்த பொண்ணு அருணா. அப்போ ரங்கன் அருணா கிட்ட சொல்கிறான், நீ எதுக்கு பைத்தியமாக நடிக்கணும்? அவங்க 3 பேரை பழிவாங்க தான் நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ நல்லபடியாக என் கூட வாழலாம் அப்படின்னு அருணாவை உடனே ரங்கன் கல்யாணம் பண்ணிக்கிறான். திருமணம் முடிஞ்ச கையோடு ரங்கனும் அருணாவும் அந்த பள்ளிக்கூட வாத்தியாருடைய உதவியோடு தெரு நாடகங்களை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊரில் பெரும்பாலும் படிக்காத ஏழை எளிய மக்கள் தானே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 3 பேர் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் எதுவுமே புரியாமல் இருக்குது. அதனால் இவங்க 3 பேரை பற்றி நாடகங்களை போட ஆரம்பிக்கிறாங்க ரங்கனும் அருணாவும். அதனால் ஊர் மக்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிடுது இந்த 3 மோசக்காரங்களை பற்றி. இங்கே பக்கத்து ஊரில் ஃபேக்ட்ரி முதலாளி சங்கிலியை எதிர்த்து போனஸ் பணத்தை கேட்டு சம்பளத்தை உயர்த்தி கேட்டு தியாகு தொழிலாளர்களோடு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கான். தன்னுடைய மனைவியான மல்லிகாவுடனும் ஆசையாக ஒரு சந்தோஷமாக ஏழ்மையிலும் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கான் தியாகு. அந்த தருணத்தில் கவர்மெண்ட் என்னாகுது, இந்த போராட்டத்தை நீண்ட போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வராங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். அதன்படி அந்த தொழிற்சாலையை கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துகிறதா இருக்குது. அதனால் தொழிலாளர்கள்லாம் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த தொழிற்சாலையுடைய முதலாளியான சங்கிலிக்கு பயங்கர கோபம் வருது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து எடுத்து நடத்திய தியாகுவை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்னு ஆட்களை ஏவி தியாகுவை குத்தி கொன்னுடுறாங்க. பாவம் தியாகு இந்த சின்ன வயசில் தன்னுடைய இளம் மனைவியை விட்டு இறந்து போயிடுறான். தன்னுடைய நண்பனுடைய இறப்புக்கு ஓடி வந்து பார்க்குறான் ரங்கன். தாய் மற்றும் தன்னுடைய உயிர் நண்பனை இழந்ததால் ரங்கன் அந்த தொழிற்சாலையுடைய முதலாளியான சங்கிலி மற்றும் அந்த 3 முதலைகளான மோசக்காரர்களையும் ஒன்றா கொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான் ரங்கன். அந்த 4 பேரும் ஒன்று சேர்ந்து தப்பிச்சு ஓட பார்க்கும்போது அவங்கள ஊர் மக்களே ஒன்று சூழ்ந்து அவங்கள விரட்டும் போது வேற எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறது அப்படின்னு தெரியாமல் சங்கிலி மற்றும் அந்த 3 மோசக்காரர்களும் ஒன்று சேர்ந்து அங்கேருந்த பெரிய வைக்கோல் போரில் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஊர் மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அந்த வைக்கோல் போருக்கு அப்படியே நெருப்பு வச்சிடுறாங்க. அதுக்கு தலைமை வகுக்கிறது நம்ம ரங்கன் தான். கடைசியில் அந்த 4 பேரும் இறந்து போயிடுறாங்க. போலீஸார் வந்து ரங்கனை கைது செய்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. நன்றி.